ராஜாங்களுக்கு புடிச்ச அந்த பாயசத்த நீங்க செஞ்சீங்கன்னா, ஆமாங்க, இந்த ரெசிபியை மிஸ் பண்ணிடாதீங்க.
சிறப்பான ஆள் நீ.
அப்புறம் ரொம்ப வருத்தப்படுவீங்க. ராஜாங்களுக்கு புடிச்ச இந்த ரெசிபியை நீங்களே செஞ்சு சிறப்பான ஆளாக ட்ரை பண்றீங்களா? கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு தான். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வணக்கம் மக்களே, welcome back to our channel Chandra's Anjaraipetti, the taste of நம்ம சென்னை, கைடிங் தமிழ்நாடு அஞ்சரைப்பெட்டி. இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பல்லாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி செஞ்ச ஒரு ரெசிபி. ஆமா, நம்ம வந்து மறந்த ஒரு ரெசிபி. இப்பெல்லாம் லட்சத்துல ஒருத்தர் சாப்பிட்றாங்கன்னு சொல்லலாம். அந்த பாயசம் என்னன்றதை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி அதோட இன்கிரீடியன்ட்ஸ் நம்ம பார்ப்போம். நான் அதோட நேம் சொல்றேன் கண்டிப்பா. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுபது கிராம் பாசிப்பருப்பு ஒரு கப் எடுத்திருக்கோம். நாட்டு சர்க்கரை ரெண்டு கப்பு, தேங்காய் மூணு பதை, பிரியாணி அரிசி வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து நம்ம தண்ணியில் அரை ஊற வச்சுக்கிறோம். ரெண்டு ஏலக்காய், முக்கியமாக திராட்சை முந்திரி தேவையான அளவுக்கு, நெய் அளவு என்னன்னு நான் சொல்கிறேன். அதில் ஒரு சீக்ரெட் இருக்கு, வாங்க நம்ம பார்ப்போம். சரி, இப்போ வந்து வானல் எடுத்துக்கோங்க. அந்த வானலில் வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி எழுபது கிராம் பாசிப்பருப்பு எடுத்து நம்ம அதில் கொட்டிக்கணும். கொட்டிட்டு நல்லா வறுத்தெடுக்கணும். கொஞ்சம் பொன்னிறமாக வரணும், சரிங்களா? இதுதான் வந்து கரெக்டான மெத்தட். சரி, நீங்க வந்து எவ்வளவுதான் பாயசம் குடிச்சிருந்தாலும் இந்த பாயசத்துல இருக்கக்கூடிய அந்த சக்தி உங்களுக்கு மற்ற பாயசத்துல கிடைச்சாலும் இது வந்து நூறு மடங்கு கிடைக்கும்னு சொல்றேன். ஆமா, பார்க்கும்போது கருப்பா இருந்திருக்கும். என்னடா கருப்பா இருக்குன்னு நினைக்காதீங்க. கருப்பு தாங்க உடம்புக்கு நல்லது. அந்த காலத்துல ராஜாங்க இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நூறு வருஷத்துக்கு மேல வாழ்ந்தாங்க. என்ன காரணம்? இந்த மாதிரி கருப்பான விஷயத்த சாப்பிட்டதுதான். நிறைய இருக்கு கருப்பான விஷயத்துல நம்ம சாப்பாடுல சேர்த்துக்கக்கூடிய அந்த பொருட்கள். சரி, அப்படியே இருங்க, நான் மத்த கதையை அப்புறமா சொல்றேன். இப்போ பொன்னிறமா வதக்கி எடுத்தாச்சு. இதை வந்து என்ன பண்ணிக்கோங்க, ஒரு குக்கர்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. குக்கர்ல சேர்த்துட்டு இப்போ முக்கியமான விஷயம், நம்ம தண்ணி ஊத்தி இதை கழுவணும். Because இதை வறுத்துட்டு தான் நம்ம கழுவணும். தண்ணி ஊத்தி நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் குக்கர்ல விசில் வைக்கணும். இதுக்கு பாத்தீங்கன்னா நம்ம ரெண்டு கிளாஸ் தண்ணி எடுக்கிறோம். இப்போ நான் அந்த கிளாஸையும் உங்களுக்கு காட்டுறேன். அந்த ரெண்டு கிளாஸ் அளவுக்கு நம்ம தண்ணி ஊத்திட்டு இதை என்ன பண்ண போறோம், குக்கரை போட்டு மூடி ஒரு அஞ்சு டு ஆறு விசில் தாராளமா வச்சு எடுத்துக்கோங்க. இதை பாருங்க, நல்லா கழுவியாச்சு. நம்ம ஒரு இரநூறு வருஷம் பின்னாடி போனோம் வச்சுக்கோங்களேன். அந்த டைம்ல இந்த பாயசத்தை வாரத்துக்கு ஒரு வாட்டி சர்வசாதாரணமா குடிச்சிருப்பாங்க. இப்போ வந்து மறக்கப்பட்டுச்சு. Because நம்ம நிறைய ஆஹ் வெளிநாடு ஃபுட்டை தேடி போயிட்டு இருக்கோம். ஆனா அங்கேயே பாத்தீங்கன்னா இங்க இருக்க விஷயத்தை தான் அவங்க அட்வான்ஸ் டெக்னாலஜில டிஃப்ரெண்டா யூஸ் பண்ணி அவங்க ஃபுட் மெத்தட்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா நம்ம இடத்துல எல்லாமே ஃப்ரெஷ்ஷா கிடைக்குது, நம்ம அதை பாக்குறது கிடையாது. இப்பெல்லாம் பாயசத்தை பண்ணா சர்க்கரையை போட்டு பண்றோம். Because white ரொம்ப அட்ராக்டிவா இருக்கு, கருப்பு அட்ராக்டிவா இருக்காது. இந்த கருப்பட்டி, வெல்லம், பாகு வெல்லம்லாம் அதனால நம்ம அவாய்ட் பண்றோம். ஆனா சர்க்கரையில பல நோய்கள் வரும். இந்த கருப்பட்டி பனை வெல்லத்துல வந்து பாத்தீங்கன்னா எதுவுமே இல்லை. அவ்வளோ ஆரோக்கியமான விஷயம் இருக்கு. Because அதெல்லாம் நம்ம மறந்துட்டோம் கரெக்டா. பட் சர்க்கரை யூஸ் பண்ணுங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. கண்டிப்பா நீங்க அந்த கருப்பட்டி, பாகு வெல்லம், முக்கியமா நாட்டு சர்க்கரைலாம் நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா ரொம்ப ஆரோக்கியமா இருக்கலாம். நீண்ட காலம் நம்ம ஹெல்த்தியா வாழலாம். சரி, மற்ற ஸ்டோரிக்கு நான் அப்புறம் வரேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மிக்சி எடுத்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி இன்க்ரீடியன்ட்ஸை நம்ம முன்னாடியே ஷேர் பண்ணிட்டோம். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு தேங்காய் பாத்தியை பீஸ் பீஸாக நறுக்கி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் பாஸ்மதி ரைஸ் வந்து நல்லா தண்ணியில் அரை ஹவர் ஊற வச்சு இதில் எடுத்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஏலக்காய் ஏலக்காய் வந்து நீங்கள் இதில் போட்டு அரைச்சி ஊற்றி நம்ம அந்த பாயசத்தை பண்ண போகிறோம். சம்டைம்ஸ் சில பாயசத்தில் பார்த்தீங்கன்னா தேங்காவை அரைச்சி ஊற்றுறதுக்கு பதிலாக லைக் துருவி போடுவாங்க. சில பேர் குழந்தைங்களாம் அது அதெல்லாம் சாப்பிடாதுங்க, குடிக்காதுங்க. பட் இந்த மாதிரி நீங்கள் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக குழந்தைங்களுக்கும் பிடிக்குங்க. இதை அரைச்சி எடுத்தாச்சு, இப்படி தான் இருக்கும். அப்படியே எடுத்து வச்சுடுங்க. இப்போ இந்த ரெசிபிக்கு முக்கியமான ஒரு மெயின் ஃப்ரேம் அதான் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நாட்டு சர்க்கரை. எஸ், ரெண்டு கப்பு நாட்டு சர்க்கரை நம்ம ஆல்ரெடி இன்க்ரீடியன்ஸ் டீட்டெயில் சொல்லும் போது சொல்லியாச்சு. இந்த நாட்டு சர்க்கரையை வச்சு இந்த பாயசத்தை பண்ணாதான் உங்களுக்கு ராஜா காலத்துல ராஜா வந்து குடிச்ச அந்த பாயசம் உங்களுக்கு கிடைக்கும். எஸ், இந்த பாயசம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல ராஜாவுக்கு ரொம்ப பிடிச்ச பாயசம். Because அவரு குடிக்கிற பாயசத்துலலாம் இந்த பனை வெல்லம், பாகு வெல்லம், நாட்டு சர்க்கரை இதெல்லாம் போட்டு தான் பண்ணுவாங்க. அதுக்குன்னு ராஜாவோட ரெசிபி ரொம்ப காஸ்ட்லியாக நினைக்காதீங்க, ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாகவே பண்ணி முடிக்கலாம். பாருங்க, இது வந்து நீங்க குடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், பயங்கர ஹெல்த்தியா உணர்வீங்க. நிஜமா வாரத்துல ஒரு முறை தாராளமா நீங்க குடிக்கலாம். இப்போ வந்து பாருங்க, பாயசத்துக்கு திராட்சை முந்திரியும் எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போ நம்ம வேக வச்ச அந்த பாசி பருப்பு நல்லா ப்ரெஷர் அடங்கிடுச்சு. ஏழு ஆறு டு ஏழு விசில் நான் சொன்னேன், அந்த மாதிரி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ப்ரெஷர் எடுத்துட்டு குக்கர் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். நல்லா கலந்து விடுங்க. நல்லா வெந்து வந்திருக்கு. ஆக்சுவலாக ஸ்மெல்லுமே சூப்பராக இருக்குது. இப்போ அப்படியே எடுத்து என்ன பண்ணுறீங்கன்னா அடுப்பில் இதை வச்சுடுங்க. இதில் தான் வந்து நம்ம அரைச்ச அந்த விழுதை ஊற்றி இந்த பாயசத்தை பண்ண போகிறோம். இதை பாருங்க, சூப்பராகவே வந்திருக்கு. கொஞ்சம் கலரி விடுங்க. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு வேலை இருக்குது. அதான் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி. தண்ணி வந்து தேவையான அளவுக்கு ஊற்றிக்கோங்க, ரொம்பலாம் ஊற்ற வேணாம். உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கலந்து எடுக்கிறதுக்கு கொஞ்சம் சூப்பராக பாயசத்தை கலந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி வரணும். ஏன்னா நம்ம திரும்ப விழுது சேர்க்க போகிறோம். அரைச்சி வச்ச தேங்காய், ஏலக்காய், பிரியாணி ரைஸ், அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்தில் நாங்கள் திரும்ப வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றுறோம். ஸோ உங்களுக்கு வந்து ஒரு தோராயமாக சொல்லணும்னா ஒரு கப்பு இல்லைன்னா லைக் சின்னதாக டம்ளர் இருக்கும்ல, சின்ன கப்போ சின்ன டம்ளரோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணியை ஊற்றிக்கோங்க. ஊற்றிக்கிட்டு நல்லா கலந்து விடுங்க இந்த மாதிரி. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொதிச்சு வரும் பாருங்க. அந்த டைம்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு விஷயம் இதில் ஆட் பண்ண போகிறோம். அதான் வந்து ராஜாக்கள் யூஸ் பண்ண நாட்டு சர்க்கரை. இதை நம்ம சேர்க்குறோம். இந்த பாருங்க, நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடணும். நம்ம ரெண்டு கப் எடுத்திருக்கோம் இல்லையா, ஸோ இதை வந்து நம்ம கலந்து விடணும். வெல்லத்துலேயும் பண்ணலாம், பாகு வெல்லம், பனை வெல்லம், கருப்பட்டி இதெல்லாம் வந்து பண்ணும்போது நம்ம நல்லா என்ன பண்ணணும்னா நல்லா துருவிட்டு அதை வந்து பாகு காசிட்டு வடிகட்டிட்டு இதில் சேர்க்கணும். Because கல் கல் இருக்கும், அதுக்காக. நாட்டு சர்க்கரைன்றது டேரெக்டாக சேர்த்துடலாம், அதுக்காக தான். இதை பாருங்க, இப்போ வந்து எப்படி கொதிச்சு வருது. ஊத்துன உடனே கலர் மாறிச்சு. இப்போ இந்த பாயசத்துல சேர்த்த நாட்டு சர்க்கரையை தூக்கி விடுறதுக்கு, அதாவது ராஜாக்களோட ஸ்பெஷலான நாட்டு சர்க்கரையை தூக்கி விடுறதுக்கு கொஞ்சமா சிட்டிகை உப்பை சேர்க்கிறோம். உப்பை சேருங்க. ராஜாக்கள் எப்படி எப்பவுமே ஆக்டிவா இருப்பாங்க பாத்தீங்களா, அதே மாதிரி இந்த பாயசத்தோட டேஸ்ட்டும் ரொம்ப ஆக்டிவ் ஆயிடும். எந்த ரெசிபி பண்ணாலும் நீங்க அல்வாவோ பாயசமோ சர்க்கரை சேர்த்தா கூட கொஞ்சமா சிட்டிகை உப்பை சேர்த்தீங்கன்னா அந்த இனிப்பை தூக்கி கொடுக்கும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம நல்லா கலந்து விட்டோம் இல்லையா, எல்லா ஒவ்வொரு பொருளையா நம்ம சேர்த்துட்டு இப்பதான் ஃபைனல் ப்ராசஸா என்ன பண்ண போறோம், இந்த பாயசத்தை இறக்கி வைக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ண போறோம்னா, நம்ம அரைச்சு வச்ச அந்த விழுத சேர்க்கிறோம். சேர்த்துக்கிட்டு மிக்ஸியில கொஞ்சமா அந்த விழுது இருக்கும்ல, கொஞ்சமா தண்ணி ஊத்தி குலுக்கி அதையும் இதுல சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இத பாருங்க, ஃபைனலா வந்து ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்தாச்சு. பாயசம் கன்சிஸ்டன்சிக்கு. இப்போ ராஜாவோட ஃபேமஸான ராஜாக்கு புடிச்ச அந்த பாயசம் ரெடி. அப்படியே இறக்கி வச்சுடுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இதுக்கு முக்கியமான விஷயம் நான் சொன்ன ஆல்ரெடி நெய்ய பத்தி சொல்றேன்னு சொல்லி. நெய் வந்து தேவையான அளவுக்குன்னு கேட்டீங்கன்னா, இல்லன்னு சொல்லுவேன். ஏன்னா நெய் வந்து ராஜாக்களுக்கு தேவைக்கேற்ப. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்துல ராஜாக்கள் வந்து மாட்டுக்கொட்டாய் வச்சிருந்தாங்க அரண்மனைக்கு பின்னாடி. அரண்மனைக்கு பின்னாடி நெறைய வச்சிருப்பாங்க. அதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சா நீங்களும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. பட் நான் வந்து மாட்டுக்கொட்டாய பத்தி சொல்றேன். அங்க வந்து ஃப்ரெஷ்ஷாவே நெய் கிடைக்கும். அவங்களும் ரொம்ப ஹெல்த்தியா வாழ்ந்தாங்க. நெறைய நெய் ஊத்தி சாப்பிடுவாங்க. Because அந்த நெய்ய வந்து ஃப்ரெஷ்ஷா இருக்கும். அவங்களும் ஃப்ரெஷ்ஷா இருப்பாங்க. பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்ல இருக்க ராஜா, ராஜாத்திங்களுக்கு நெறைய ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கு. Because சாப்பிடுறது எல்லாமே அன்னெசசரி ஃபுட்ஸ். கரெக்ட்டா? ஸோ நம்ம ராஜா, ராஜாத்திங்களுக்கு ஏத்த மாதிரி அவங்க ஹெல்த் கண்டிஷன பார்த்து நெய்ய வந்து நீங்க சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா ஹீட் பண்ணி வர அந்த டைம்ல, நீங்க முந்திரி, திராட்சைய சேர்த்துக்கிட்டு நல்லா கோல்டன் ப்ரௌனிஷா வரும். அப்படியே எடுத்து என்ன பண்ணிக்கோங்க, அந்த பாயசத்துல கொட்டுங்க. கொட்டுன அடுத்த நொடி அரண்மனையே வந்து அப்படியே கம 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 கமன்னு மணக்கும். நம்ம இருக்கிறது அரண்மனை தான். சொந்த வீடோ, வாடகை வீடோ, குடிசை வீடோ, நம்ம வீடாச்சே விட்டு குடுக்கக்கூடாது. ஸோ அப்படியே வீடே கம கம கமன்னு மணக்கும் அரண்மனையே. பக்கத்து ராஜ்யம் வரைக்கும் போகும். அதாவது பக்கத்து வீட்ல, அக்கம் பக்கத்துல இருக்கவங்க வரைக்கும். அவங்களே வந்து கேட்பாங்க, "என்னம்மா பண்ணீங்க வீட்ல? எப்படி கம கமன்னு மணக்குது?" அப்ப சொல்லுங்க, நம்ம தமிழ்நாடு ராஜாக்களுக்கு புடிச்ச அந்த ரெசிபிய நாங்க பண்ணோம். அதான் வந்து பார்த்தீங்கன்னா, கருப்பு பாசிப்பருப்பு பாயாசம். இந்த பாயாசத்த யார் குடிச்சாலும் நம்மகிட்ட சொல்ற ஒரே ஒரு வார்த்தை இதுதான்.
சிறப்பான ஆள் நீ.
எஸ். இந்த ரெசிபிய நீங்க ட்ரை பண்ணா, நீங்களும் சிறப்பான ஒரு ஆளு. கண்டிப்பா அத ட்ரை பண்ணி பார்த்து, இதோட அவுட்புட் எப்படி வந்துட்டு இருக்குன்றத நம்ம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நம்ம வந்து பாசிப்பருப்பு பாயாசம் குடிச்சிருப்போம். அது சர்க்கரை போட்டு பண்ணுவாங்க. பட் இந்த மாதிரி பாசிப்பருப்பு பாயாசத்துல நாட்டு சர்க்கரைய போட்டு ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்ட் அமிர்தமா இருக்கும். முக்கியமா உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தியும் கூட. நாட்டு சர்க்கரைய வந்து அடிக்கடி எடுத்துக்கிறது உடம்புக்கு நல்லது. நாட்டு சர்க்கரை மட்டும் இல்ல, இந்த மாதிரி ராஜாக்கு புடிச்ச பல்வேறு விஷயம் இருக்கு. அதெல்லாம் நம்ம அப்கமிங் வீடியோஸ்ல பார்க்குற எல்லா ராஜா ராஜாத்திகளுக்கும் நான் கண்டிப்பா ஷேர் பண்ணி உங்களையும் ஆரோக்கியமா வச்சுக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லா ராஜா ராஜாத்திங்களும் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா தாராளமா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா.
சிறப்பான ஆள் நீ.